ஆக்டர் Soori அவர்கள் சமீபத்தில் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் அவருடைய தீபாவளி கொண்டாட்டத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அவ்வளோ அழகாக இருந்தது, பார்த்தாலே கண்ணு பற்றும் போல் இருக்குன்ற மாதிரி நிறைய பாசிட்டிவாக வந்து ஏகப்பட்ட லைக்ஸ்லாம் வந்தாலும் ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அதை வந்து நம்ம ஏதாவது குத்தி காமிக்கணும்னு சொல்லிட்டு, அதுபோல் ஒரு ரசிகர் வந்து திண்ணையில் கிடந்தவனுக்கு திட்டுக்குன்னு வந்துச்சான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிக்கிற எமோஜியெல்லாம் போட்டிருக்காங்க. பார்க்குற நமக்கே அவ்வளோ க கஷ்டமாக இருக்குது. சூரிக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஆனாலுமே அவர் ரொம்பவே பெருந்தன்மையாக அந்த ஒரு கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதாவது, திண்ணையில் இல்லை நண்பா, பல நாட்களும் இரவுகளும் ரோட்டில் தான் இருந்து வந்தான் நான். அந்த பாதைகள் தான் எனக்கு வாழ்க்கையின் உண்மையும் மதிப்பையும் கற்றுத்தந்தது. நீயும் உன் வளர்ச்சியில் நம்பிக்கை வைத்து முன்னேறினா வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும் அப்படின்ற ஒரு அழகான வரி மூலயமா ஒரு சூப்பரான ஒரு பதிலும் கொடுத்துருக்காரு சூரி அவர்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.